பாரதி சொன்னா, உங்களுக்கு தொழில் அன்பு செய்ய கண்டீர்னு. நீ இன்ஜினியரா இருக்கிறதோ, வாத்தியாரா இருக்கிறதோ, தொழிலதிபரா இருப்பதோ, அல்ல பத்திரிகையில வேலை பார்க்கறதோ, கொத்தனாரா இருக்கிறதோ அதெல்லாம் கிடையாது. உனக்கு தொழில் அன்பு செய்ய கண்டீர்னா. இப்படி அன்பானவர்கள் இணைந்திருக்கிற ஒரு சபையில் ஒரு அன்பானவரின் நூலை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு விஷயம் பார்த்தா மகிழ்ச்சியா இருக்கு. ராமசவுந்தரை பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, என்னப்பா பண்ணிட்டு இருக்க, கதை கதை எழுதிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் இருக்கட்டும், சோத்துக்கு என்ன பண்ற அப்படின்னு கேட்குற நிலை இருந்துச்சு. அப்புறம் சித்திரம்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த எழுத்தாளர்கள் சித்திரம் பரிதாபமாக இருப்பான். ஒரு இருபத்தெட்டு நாள் தாடி, மிக மெலிந்த தேகம், வறுமையின் வார்ப்பிடமாக இருப்பான். இப்படி தான் இருந்துச்சு. இப்பயும் சிலர் இருக்காங்க. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு எழுத்தாளர் வந்து எப்படிங்க இருக்கு என்ன, நான் இதை வந்து ஒரு கவிதையாகவே எழுதியிருக்கேன், என்னுடைய நிலையன்னாரு. சொல்லுங்க என்ன. அன்று ஒன்றாம் தேதி கடன்கள் போக எஞ்சி இருந்தன கடன்கள்னு எழுதினார். இதுதான் எழுத்தாளனுடைய நிலைமை முன்ன. ஆனால் ராமசுந்தரை பார்க்கும்போது பல பல பலான்னு இருக்காரு, வளமையா இருக்காரு. இப்படிதாங்க இருக்கணும். வைரமுத்த எல்லாரும் திட்டுவான் பார்த்தீங்கன்னா. அவர் மேலே எனக்கும் அவர் மேலே முரண்பாடான கருத்துக்கள்லாம் உண்டு, நிறைய உண்டு. அதெல்லாம் விட்டுருங்க. ஏன் திட்டுறான் தெரியுமா? அதில் உளவியல் உண்மை இருக்குது. அவர் கோடீஸ்வரராக இருக்கிறதுனால திட்டுறான். இவனை மாரி ரோட்டில் போல, அதனால் திட்டுறான். இப்போ இவரை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாத்தையும் விட இவருக்கு எப்படி நேரம் கிடைக்குதுன்னு தெரிலங்க. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு தொழிலில் ஈடுபடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, பொருள் ஈட்டுறாங்க, தான் உண்டு தன் குடும்பம் உண்டு தன் சுகம் உண்டுன்னு போயிட்டே இருக்கிறான். கொக்கோ கோலாவினுடைய கடைசி சொட்டுக்கு கொடுக்கிற மரியாதையை கூட ஒரு மனிதன் சக மனிதனுக்கு கொடுக்கறதே கிடையாது இன்னைக்கு. பார்த்தீங்களா? இப்படியாப்பட்ட சூழல்ல ஒரு தொழிலும் செஞ்சுக்கிட்டு குடும்பத்தையும் நன்றாக வளர்த்து சமுதாயத்துடன் ஒன்றிணைந்து கொஞ்சம் நேரத்தை இவருக்குன்னு ஸ்பேஸ், ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதை எடுத்துக்கொண்டு அந்த நேரத்தில் இவர் வந்து கதை படைக்கிறார்ல, கதை எழுதுறாருல, அது ஒரு பெரிய விஷயம். பணத்தை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு இவ்வளோ சம்பாரித்தோம், நாளைக்கு இவ்வளோ சம்பாரித்தோம், இதில் முதலீடு செஞ்சால் இவ்வளோ லாபம் வரும் என்று கணக்கு பார்க்காமல் தனக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த எழுத்துத்துறையில் ஈடுபடுவதற்காக மனம் திறந்த ஒரு பாராட்டுகளை முதலில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் அன்பானவராக இருக்கார். அண்ணன் சகோதரர் வசந்தகுமாரன் சொல்லும் பொழுது எல்லாரும் சொல்லும்போது ரொம்ப பணிவாக இருக்கிறார், அன்பாக இருக்கிறார்னு. அது பெரிய விஷயங்க. ரொம்ப எளிதானது அன்பாக இருக்கிறது. ஆனால் கஷ்டப்பட்டு எல்லா பேரும் கோபக்காரனாக இருப்பான். இதுதான் சூழல். மார்க்சிம் கார்கி மிகப்பெரிய எழுத்தாளன். அவன் ஒரு நூல் எழுதுறான். எழுதிட்டு லெனின் புரட்சிகர விடுதலை சிந்தனையான் பிதாமகன், சோவியத் ரஷ்யாவை மாற்றியமைத்த ஒரு பெரிய பிரம்ம ரிஷ்டி, அவர்கிட்ட போய் ஐயா என்ன நான் ஒரு நூல் எழுதியிருக்கேன், இந்த நூலுக்கு ஒரு வாழ்த்துரை கொடுங்கன்னு கொடுக்குறாரு. அவர் எழுதி கொடுக்குறாரு. ரெண்டே வரி தான். பெருசாக நாவலை பற்றியோ பாராட்டி புலகாங்கிதம் அடைந்து புகழ்ந்து எழுதல. மாக்சிம் கார்கி எழுதுறாரு லெனின், மாக்சிம் கார்கி, உன் எழுத்துக்களை விட நீ உயர்வானவன், உன் எழுத்துக்களை விட நீ உயர்வானவன்கிற ஒரு பாராட்டு இருக்குல்ல, அதை மாரி ஒரு அன்புமயமானவராக சவுந்தர் இருக்கிறார். அவரிடமிருந்து நூறு கதை. நான் பத்திரிகையில் இருக்கேன், இருபத்தைந்து ஆண்டுகளாக பத்திரிகையில் இருக்கிறேன். இவர் ஏன் பத்திரிகைக்கு எழுதாமல் போயிட்டாருங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நூறு கதை வந்து ஒரு வருஷத்தில் எழுதுறது பத்திரிகைகளில் தொடர்ந்து எழுதுகிறவரால் மட்டும்தான் சாத்தியமானது. இவருடைய கதையினுடைய தன்மையும் கடைசி வரியில் அந்த ஒரு கன்னி வெடியை கொளுத்தி போட்டுட்டு போகிறது இருக்குல்ல, அப்போ விட நடந்து போயிட்டே இருக்கிறோம். சாதாரண இடம் தான், அங்கே இடத்துல ஒரு கன்னி வெடி இருந்ததுன்னா வெடித்து செதறும். அதை போன்ற ஒரு வடிவத்தை தனக்குள் உருவாக்கி கொண்டு கதை எழுதியிருக்காரு. எல்லா கதையிலுமே அதை பின்பற்றார். அப்புறம் இன்னொன்று, ஒவ்வொரு கதையிலையும் ஒரு மாறல், ஒரு நீதியை வந்து விளைவிக்கிறார். ஒரு மாணவன், ஒரு மாணவி, அவளை வந்து காதல் செய்வது மாதிரி செய்து பொய்யா பழகி அவளை வந்து இன்பம் அனுபவித்து விடுகிறான், கைவிட்டு விடுகிறான். அது மட்டும் இல்லை, அவ வந்து மறுபடியும் அவனை துரத்துறா, நீ வந்து என்னை திருமணம் செய்து கொள் என்று கட்டாயப்படுத்துற. அப்போ வந்து என்ன செய்கிறான், சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளியூரில் இருக்கிறான். இந்த ஊருக்கு வந்து அந்த கதாநாயகி அழைத்து கொண்டு நம்ம கொடைக்கானலுக்கு போகலான்னு அழைச்சிட்டு போய் கீழே தள்ளி விட்டுறான். அவன் இறந்து போயிடுறான். இதுதான் பாதி கதை. இதில் சவுந்தர் என்ன செய்கிறாரு, இவருடைய சிந்தனையை பெண்களை வந்து நம்ம வந்து இப்படி ஆண் சமுதாயமோ அல்லது சமூகமோ கொடுமைப்படுத்தும் பொழுது அதுக்கு ஒரு நீதி வழங்கணும்னு இவர் ஒரு கற்பனையை என்ன பண்றாரு, அந்த பெண்ணை வந்து அந்த கொடைக்கானல் பகுதியில் ஆவியா உழவ விட்டுறாரு. அந்த கொடைக்கானலுக்கு ஒரு பதினாலு பேர் கொண்ட ஒரு மாணவர் அணி வருது, தங்குது ரோ ஹோட்டலில். அதில் ஒருத்தவன் சுதீஷ்னு ஒருத்தவன் நடந்து ஒரு தம் போட்டுக்கிட்டு ராத்திரி பதினோரு மணிக்கு சும்மா ஏகாந்தமாக போயிட்டு இருக்கான், கடும் குளிரில். அப்போ ஒரு சத்தம் வருது, அண்ணே அண்ணேன்னு. யாரா இந்த வெட்ட வெளியில் நம்மளை பார்த்து இப்படி ஒரு கூப்பிடுறதுன்னு பார்க்கும் பொழுது அந்த பெண்ணு குரல் மட்டும் கேட்குது, அசரீரா, என் பேர் அபர்ணா. அந்த கதையை சொல்லுது, என்ன ஒருத்தவன் காதலித்து இதை மாரி தள்ளிட்டு போயிட்டான். அப்படியா, சரி ரைட்டு, இப்போ நான் என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை, நான் ஒரு பெயர் சொல்கிறேன், உங்கள் கூட வந்திருக்கவங்கள ஒரு பெயர் சொல்கிறேன், அவனை மட்டும் நாளைக்கு அழைச்சிட்டு வாங்க, அவன்தான் அந்த காதலன் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு மறுநாள் அழைச்சிட்டு வர்றான். அதே மாதிரி அழைச்சிட்டு வந்தோடனே நீ என்ன செய்வேன்னு, ஒன்றும் இல்லை, இந்த மரத்தடியில் நிற்க வச்சுட்டு நீங்கள் ஓரமாக நில்லுங்க, நான் காற்று மாரி அடித்து அவனை கீழே மலையிலேருந்து உருட்டி விட்டுறேன்னு சொல்லுது. இவனும் அழைச்சிட்டு போகிறான், அதேமாரி செய்யுது. அந்த உருட்டி விடப்பட்டவன் யார் தெரியுமா? இந்த பதினாலு பேரையும் பதினாலு பேருக்கும் குருவாக இருந்து இந்த பாட்டனி ஸ்டூடெண்ட், இந்த மாணவர்கள்லாம் அவர்களுக்கு குருவாக இருந்து அந்த பதினாலு பேரையும் அழைச்சிட்டு வந்த பேராசிரியர் தான். இப்படி கடைசி வரியில் இந்த ஒரு பளிச்சுன்னு சொல்லுகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது பத்திரிகை பாணி, இலக்கிய தரமற்ற ஒரு கதைன்னு சொல்லி மற்றவர்கள் வந்து விமர்சனம் செய்யலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இல்லை. கதைன்னா கதை தான், கதைக்கு நாக்கு உண்டா மூக்கு உண்டாலாம் சொல்லுவாங்கள்ல, அதே போன்ற மிகச்சிறந்த கதைகளை இவர் எழுதுகிறார். ஆனால் இன்னொன்று வந்து இன்னொன்று கற்பனையாக இல்லாமல் வாழ்க்கையிலிருந்து இன்னும் கொஞ்சம் அவர் இன்னும் நிறைய சம்பவங்களை, பாலபாரதின்னு ஒரு கவிஞர், திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அவங்க ஒரு கதை ஒரு கவிதையில் இருந்தாங்க. அதில் எவ்வளோ ஒரு வாழ்க்கை இருக்குது பாருங்களேன். எங்கள் வீட்டிலும் ஹார்லிக்ஸ் பாட்டில்கள் உண்டு, எங்கள் வீட்டிலும் ஹார்லிக்ஸ் பாட்டில்கள் உண்டு, ஒன்றில் ஊறுகாய் ஒன்றில் உப்பு. வாழ்க்கையில் நம்ம பார்க்குற சம்பவங்களில் எல்லாத்துலேயுமே வந்து நிறைய வந்து பாடங்கள் இருக்குது. தமிழ் மணவாளன்னு ஒரு கவிஞர், அவர் ஒரு கவிதை எழுதினார். ராமநாதனுக்கு மகேஸ்வரி மகளாக பிறந்தாள், ராமநாதனுக்கு மகேஸ்வரி மகளாக பிறந்தாள். பின்னர் கிருஷ்ணகுமாருக்கு மகேஸ்வரி மனைவியானாள். அடுத்து மகேஸ்வரி ரமேஷுக்கு தாயானாள். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மகேஸ்வரி சதீஷுக்கு பாட்டியானாள். கடைசி வரை மகேஸ்வரி மகேஸ்வரியாகவே இல்லை. பெண்களின் நிலை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் எழுதலாம். அந்த கவிதையில் எழுதுவது மாதிரி கதையில் எழுதலாம். யதார்த்தங்களையும் வாழ்க்கையினுடைய அன்றாட போக்குகளையும் எழுத வேண்டும். இன்னும் நூறு கதை எழுதியிருக்கார் அவர். எங்கள் பத்திரிகைகளுக்கு ஈடு கொடுக்கிற வேகம் அவருக்கு இருக்கிறது. இவர் பத்திரிகைகளுக்கு எழுத வர வேண்டும் என்று வரவேற்று இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு தந்தமைக்கு தந்தமைக்கும் இங்கு அருமையாக எங்கள் ஐயா ஏர்வாடியார் அவர்கள், அண்ணன் சந்தியா பதிப்பும் நடராஜன், சகோதரர் வசந்தகுமாரன், என் இனிய நண்பர் சுந்தரபுத்தன், கவிஞர் தென்றல் ஆகியோரிடெல்லாம் இணைந்து இந்த நூலை வெளியிட்டதற்கு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.